ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சி வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயா. எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவத்துல மடத்துல இருக்கிற கைங்கரியம் பண்ற ஒரு பண்டிதர் மகாபெரிவா சொல்லி ஆந்திராவுக்கு போயின்னு இருக்க ட்ரெயின்ல. அதே ட்ரெயின்ல அவருக்கு எய்த்தாப்புல போகிறது ஃபர்ஸ்ட் கிளாஸ் கூப்பேன்னு சொன்னேன். கூப்பையில ரெண்டு பேர் தான் இருக்க முடியும். எய்த்தாப்புல நாஸ்திக கட்சியோட தலைவர் இருக்கார். அவரை பார்த்த உடனே எப்படி போறது அப்படிங்கிற ஒரு பயம் வந்ததுனால தூங்காம உட்கார்ந்துருக்கார். டிடி வந்தாருன்னா இதை விட ஒரு சாதாரணமான லோயர் கிளாஸ் வாங்கி கூட போய் அங்கே போய் உட்காந்துக்கலாம், அங்கே படுத்துக்கலாம் அப்படின்னு கூட யோசிக்கிற ஒரு ஸ்டேஜில் அந்த நாஸ்திக கட்சியோட தலைவர் இவர்கிட்ட சொல்றார், ஒன்றும் கவலைப்படாதீங்க சாமி, சேஃபா போகலாம், ஒன்றும் இது இல்லை, பயப்படாதீங்க அப்படின்னு சொன்னேன். எங்க யார் அடிச்சு போறீங்கன்னா மகா பெரியவன் சொன்னோன்னா அவருக்கு அத்தனை சந்தோஷம். இப்போ மகா பெரியவர் சொல்லி போறீங்களா, கையெடுத்து கும்பிடுற. மகா பெரியவான்ற அந்த பேருக்கு இருக்கக்கூடிய மந்திர சக்தி ஆஸ்திகர்களை மட்டுமல்ல நாஸ்திகர்களையும் இழுக்கக்கூடிய நிறைய சம்பவங்கள் நிறைய இருக்கு. அப்ப சொல்ற, நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க சாமி, உங்களுக்கு இந்த பெட்டியில வர்றதுதான் பாதுகாப்பு. கவனிங்க, இந்த பெட்டியில என் கூட நீங்க உட்கார்ந்து வர்றதுதான் உங்களுக்கு பாதுகாப்பு. ஏன் அப்படின்னா இந்த ட்ரெயின் இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒரு ஊரை கடந்து போக போறது. அந்த ஊர்ல ஒரு மிகப்பெரிய கலவரம் நடக்கிறது. அந்த கலவரம் நடக்கின்ற காரணத்தினால அந்த பகுதி வழியாக செல்கிற வாகனங்கள், ரயில், இது மேல கல்லெடுத்து விடுறது, அடாவடி பண்றது, இதெல்லாம் அங்க நடக்கிறதா செய்தி வந்திருக்கு. அதை கடந்துதான் நம்ம போக போறோம். இந்த ரயில் அந்த இடத்த பத்திரமாக கடக்கணும். ஆனா இப்ப நீங்க இருக்கீங்க இல்லையா இந்த பெட்டியில என் கூட, எனக்கு பாதுகாப்புக்காக வெளியில போலீஸ்காரங்க இருக்காங்க. நீங்க வேற ஏதான பெட்டிக்கு போய் உட்கார்ந்தீங்கன்னா உங்களுடைய பாதுகாப்புக்கு உத்தரவாதம் கிடையாது.
உங்களுடைய பாதுகாப்புக்கு உத்தரவாதம் கிடையாது. என் கூட இருந்தீங்கன்னா நீங்க பாதுகாப்பா வந்துடலாம். உங்களுக்கு எந்த விதமான அச்சுறுத்தல், கவலை, பயம் எதுவுமே இருக்காது. நீங்க தாராளமா இங்கேயே என் கூட வாங்க, படுத்து தூங்குங்க, நல்லபடியா ஓய்வெடுங்க. நான் என் வேலைக்கு போறேன், நீங்க உங்க வேலைக்கு போறீங்க. அவ்வளவு அழகா நாசுக்கா அந்த கட்சியோட தலைவர் சொல்றார். இந்த இடத்துல யோசிச்சு பாருங்களேன், ஒருத்தரை நாம பார்க்கிற வெளிமுகம் அப்படிங்கிறது வேற, அவருக்குள்ள இருக்கிற உள்முகம் அப்படிங்கிறது வேற. இது நிறைய விஷயங்கள் உண்டு. ஒரு நல்லவன் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க ஒருத்தனை, ஒரு நல்லவன் ஒருத்தன் நல்ல வேஷம்லாம் போட்டுண்டு நல்லவன் மாதிரி தெரிவான். ஆனா அவன் பண்ற அயோக்கியத்தனங்கள், அவன் பண்ற ஃப்ராடு, பித்தலாட்டம், இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும்னு சொல்ல முடியாது. அதே சமயத்துல ஒரு நாசிக கட்சி தலைவர் பாருங்க, அவங்க கட்சியோட கொள்கையை பிராமணர்கள் தான் எதிரிகள். ஆனா அந்த பெட்டியில வர்ற அந்த பண்டிதர்கிட்ட எந்த அளவுக்கு மரியாதை கொடுத்து, எந்த அளவுக்கு அவரை நீங்க தைரியமா வாங்க, ஜாக்கிரதையா வாங்க, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்றாருன்னா, இந்த இடத்துல அவர் தான் உசந்து நிற்கிறார். இந்த நாஸ்திக கட்சி தலைவர் தான் உசந்து நிற்கிறார். அப்புறம் படுத்துட்டு பண்டிதர் படுத்துட்டு இவர் படுத்துட்டு விடிகாலத்தால பாருங்க, பொழுது முடிஞ்ச உடனே இந்த பண்டிதர் எந்த இடத்துல இறங்கணுமோ தூங்கிட்டு இருக்கார் பண்டிதர். நாசிக கட்சி தலைவர் அவரை எழுப்பி விடுறார். ஐயரே, நீங்க இறங்க வேண்டிய ஊர் வரப்போகுது, நீங்க இறங்கணும் இங்க அப்படிங்கிற. அப்பத்தான் எந்திரிக்கிறார். இன்னும் இருக்கு, இன்னும் சில நிமிஷங்கள் இருக்கு. போய் மூஞ்செல்லாம் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறார். அவர் ஏதோ பெட்டியெல்லாம் வச்சிருக்கார். என்ன ஒரு ரெண்டு மூணு நாள் தங்கணும் போல இருக்கு, ஏதோ லக்கேஜெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கார். மடத்துலேருந்து சார்பாக ஏதாவது கொண்டு வந்திருப்பார், ஏதோ வச்சிருக்கார், பெட்டி பையில வச்சிருக்கார். என்ன பண்றார், அவருடைய ஸ்டேஷன் வருகிற போது இந்த நாசிக கட்சி தலைவர் அவரோட பெட்டி எடுத்துட்டு போறார். இது வந்து லைஃப்ல இதெல்லாம் நமக்கு பெரிய பாடங்கள். இதெல்லாம் யாரை பார்த்தாலும் ஐயோ அவன் சும்மா, நம்மெல்லாம் அறவேக்காடு, நம்மெல்லாம் பாதி ஏதோ தெரிஞ்சு வச்சு நமக்கு எல்லாம் தெரிஞ்சது மாதிரி பேசக்கூடிய ஆட்கள் தான் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இன்னைக்கு. யாரை பத்தி முழுசா தெரிஞ்சுட்டு பேசுறதெல்லாம் கிடையாது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும். அவ்வளவு பேர் சொல்லலாம்.
அதன் பிறகு மெய்ப்பொருள் காணணும். மெய்ப்பொருள் என்ன அதான் தெரிஞ்சுக்கணும். இவர் பாருங்க, பார்த்தாலே பிராமணர்கள்லாம் சொல்லுவார், எப்பா அவரா, ஐயோ மோசமான ஆளுப்பா அப்படின்னு. பாருங்க, அவர் கூட ஒரு நைட்டு ஃபுல்லா ஒரு பிராமணர் டிராவல் பண்ணின பிறகுதான் அவரை பத்தி நமக்கு தெரிகிறது. இந்த பெட்டியை கொண்டு அவர்கிட்ட அவர் இறங்க இறங்கினோன்னு அந்த பெட்டியை அவர்கிட்ட கொடுக்குறாரு. நாசிக கட்சி தலைவர் கொடுக்குறாரு. ஐயா பத்திரமா போயிட்டு வாங்க, ராத்திரி நம்ம பெட்டியில எந்த விதமான பாதிப்பும் இல்லை, ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க. அப்புறம் நீங்க காஞ்சிபுரம் போன பிறகு காஞ்சிபுரம் போன பிறகு இந்த மகாபெரியவாளுக்கு என்னோட நமஸ்காரத்தை சொல்லுங்க அப்படிங்கிறார். இதுவும் பதிவாகிருக்கு அந்த சம்பவத்தில். அவர் சொல்லக்கூடிய என்னோட நமஸ்காரத்தையும் அவருக்கு சொல்லுங்கன்றது பதிவாகி இருக்கு. அப்படின்னா மனசுக்குள்ள பக்தி இருக்கு. யார்? இந்த நாஸ்திக கட்சி தலைவருக்கு. நீங்க அதான பெரும்பாலும் அதான பார்க்கிறோம் இன்னைக்கு. நாஸ்திகம்னு சொல்லக்கூடிய குடும்பங்கள்ல எல்லாமே பலரும் பக்தியோடு காணப்படுகிறார்கள். அவர்களது இல்லத்திலையும் அவர்களது பங்களாக்கள்லையும் பூஜை ரூம் அப்படிங்கிறது இருக்கு. பக்தி இல்லாம இருக்க முடியாது. ஏன்னா நம்மளது வழியானது அந்த வழி அது. அப்புறம்தான் அந்த பண்டிதருக்கு தோணுமா, இந்த கலவரெல்லாம் இந்த போற வழியில நடக்க போறது, இவன் பத்திரமா போகணுமே அப்படிங்கிறதுனால ஒரு நாஸ்திக கட்சி தலைவருடைய போகக்கூடிய பெட்டியிலே இவருக்கு சீட்டும் பெரியவா ஏற்பாடு பண்ணி கொடுத்திருப்பாரோ அப்படின்னு அந்த பண்டிதருக்கு தோன்றுது. நமக்கும் அதானே தோணும். இவர் சேஃபா போகணும்னா அந்த கட்சி தலைவரோட அவரோட முதல் வகுப்பு பெட்டியில போறதா பாதுகாப்பு நமக்கும் தெரிகிறது. மகாபெரியோட அதைத்தான் ஏற்பாடு பண்ணி அனுப்பிச்சிருக்கு. அடுத்த நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றைத் தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.